அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கடந்த, அதாவது நேற்று 22/4/2025 செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் 3:30 மணி அளவில் காஷ்மீரில் உள்ள மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமான பகல்காம் பள்ளத்தாக்கில் நடந்த தீவிரவாதிகளின் தாக்குதலில் சுமார் 28 பேருக்கு மேல் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது. மேலும் சிலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இத்தகைய செயல்களை செய்த தீவிரவாதிகள் இராணுவ உடையில் வந்து சுற்றுலாவிற்கு வந்தவர்களை கண்மூடித்தனமாக, கோழைத்தனமாக சுட்டுள்ளனர் என்பதை நினைக்கும் பொழுது கண்களிலிருந்து கண்ணீர் வருகின்றது. மேலும் இளம் வயதே ஆன 26 வயதான கடற்படை அதிகாரி திருமணமாகி கடந்த 7 நாட்களுக்கு முன்புதான் திருமணமாகி தனது இளம் மனைவியுடன் சுற்றுலாவிற்கு வந்த பொழுது தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்தார் என்ற செய்தி மிகவும் வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் படுகாயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் பூரண நலம் பெற்று மீண்டும் இயல்பு நிலைக்கு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த தீவிரவாதிகள் இராணுவ உடையில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அங்கு பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருந்த உளவுத்துறை அதிகாரிகள், NIA அதிகாரிகள் போன்ற அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே பொதுவான ஒரு மக்களின் கருத்தாகும். அது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும். ஒரு சுற்றுலாத்தல இடங்களில் காஷ்மீர் பல்வேறு முறை தாக்குதல்களை சந்தித்திருக்கிறது. தற்பொழுது கூட புல்வாமா தாக்குதலில் சுமார் 40க்கும் மேற்பட்ட CRP வீரர்களை நாம் இழந்திருக்கிறோம். இதற்கு முன்னால் நடந்த ஒரு துயரமான சம்பவத்தில் கூட நாம் தீவிரவாதிகளால் பலரை இழந்திருக்கின்றோம். தற்பொழுது இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த தாக்குதலில் சுமார் 28 பேர், மேலும் 2 பேர் வெளிநாட்டு பயணிகள் என்பது செய்திகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதற்கெல்லாம் காரணம் இந்த ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு என்ன சொல்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு அரசு என்பது மக்களின் பாதுகாப்புக்காக, மக்களுக்காக பாடுபடக்கூட வேண்டிய அரசாக இருக்க வேண்டுமே தவிர, எதிர்க்கட்சிகளை அடக்குவதிலும் ஒடுக்குவதிலும் ஆட்சியை கவிப்பதிலும் முழு கவனமும் தன்னுடைய அதிகாரங்களை எல்லாம் எதிர்க்கட்சிகள் மீது ஏவிவிட்டு அந்தந்த மாநிலங்களிலே ஆட்சியை தக்க வைக்கின்ற ஒரு அரசாக இந்த ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு இருக்கின்றது என்பதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்திலே அரசியல் பேசக்கூடாது என்று நினைத்தாலும் மக்களின் பாதுகாப்பிற்கு உரியவர்கள் யார், இந்த அரசை வழிநடத்துபவர்கள் யார், இதற்கெல்லாம் காரணம் மத்தியிலே ஆளுகின்ற ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் இனி வரும் காலங்களில் இது போன்றதொரு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க இந்த அரசு உரிய முறையில் கையாண்டு அடியோடு களையெடுக்க வேண்டும். தீவிரவாதிகள் என்ற அமைப்பு அடியோடு களையெடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, மேலும் முன்னாள் இராணுவ தலைமை தளபதி அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். தீவிரவாதிகளை அழிக்க வேண்டுமென்றால், இந்தியாவில் தீவிரவாதிகளை அழிக்க வேண்டுமென்றால் முதலில் தீவிரவாதத்தை ஆதரிக்கும் அரசியல் கட்சிகளையும் அதன் தலைவர்களையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அவர் கூறியதை நினைவுபடுத்தி கொண்டு, தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் இந்த அரசு முன்னாள் இராணுவ தலைவர் பிபின் ராவத் அவர்கள் கூறியது போல தீவிரவாதத்தை ஆதரிக்கும் அரசியல் கட்சிகளையும் அரசியல் தலைவர்களும் வேரோடு அழிக்க வேண்டும் என்பதே நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதோடு மட்டுமல்லாமல், இதையே பொதுமக்களுடைய இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொரு இந்திய குடிமக்களுடைய கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்களில் இது போன்றதொரு தாக்குதல்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்பதே நமது கோரிக்கையாகும். அதுவும் இராணுவ உடையில் வந்து தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.